ரங்கன் தாத்தாவுக்கு இரண்டு செல்ல பூனைகள் இருந்தன. ராக்கெட் வேகத்தில் ஓடும் ராமுவும் எதையும் உன்னிப்பாக கவனிக்கும் ராணியும். ராமுவுக்கு இனிப்பு என்றால் உயிர். ராணிக்கு உயரமான இடங்களுக்கு ஏறுவது ரொம்ப பிடிக்கும். ஒரு நாள் ரங்கன் தாத்தா தன் பேரன் பாலுக்காக ஒரு பெரிய ஜாடி நிறைய நெய் லட்டு செய்து வைத்திருந்தார். அந்த ஜாடியை அவர் சமையலறை அலமாரியின் மேல் தட்டில் பத்திரமாக வைத்தார். லட்டுவின் வாசம் ராமுவின் மூக்கை துளைத்தது. அவன் எப்படியாவது அந்த லட்டுக்களை அடைய துடித்தான். ராணி அந்த அலமாரியையும் ராமுவின் ஏக்கத்தையும் கவனித்தாள். அவளுக்கு ஒரு திட்டம் தோன்றியது. முதலில் ராணி மெதுவாக சமையலறை கவுண்டரில் ஏறினாள். பிறகு அங்கிருந்து ஜன்னல் விளிம்புக்கு குதித்தாள். ஜன்னல் விளிம்பிலிருந்து அலமாரியின் பக்கவாட்டில் இருந்த சிறிய பிடிப்பை லாவகமாக பிடித்து மேலே ஏற ஆரம்பித்தாள். ராமு கீழே இருந்து ராணியின் சாகசத்தை வாயை பிளந்து பார்த்தான். ராணி பத்திரமாக அலமாரியின் மேல் தட்டை அடைந்தாள். ஆனால் அந்த லட்டு ஜாடி அவளால் திறக்க முடியாதபடி மூடியிருந்தது. உடனே ராணி கீழே பார்த்தாள். ராமுவுக்கு சைகை செய்தாள். ராமுவும் உடனே புரிந்து கொண்டான். அவன் வேகமாக அலமாரியின் காலை பிடித்து ஏற ஆரம்பித்தான். ராணியை விட அவனுக்கு எடை அதிகம் என்பதால் அலமாரி லேசாக ஆடியது. ராணி ஜாடியை ஒரு பக்கமாக சாய்த்தாள். ராமு கீழே இருந்து எம்பி குதித்து ஜாடியை லேசாக தள்ளினான். அவ்வளவுதான். ஜாடி சாய்ந்து தரையில் டோப் என்று விழுந்தது. மூடி திறந்து லட்டுக்கள் சிதறின. சத்தம் கேட்டு ரங்கன் தாத்தாவும் பாலுவும் பதறி அடித்து சமையலறைக்கு வந்தார்கள். லட்டுக்கள் சிதறி கிடப்பதையும் லட்டுக்களை ஆர்வமாக சாப்பிட்டுக் கொண்டிருந்த ராமுவையும் ராணியையும் பார்த்ததும் அவர்களுக்கு சிரிப்பு வந்துவிட்டது. இந்த ரெண்டு திருட்டு பூனைகளும் சேர்ந்து தான் இந்த வேலையை பண்ணியிருக்கும் என்று ரங்கன் தாத்தா சிரித்தார். பாலுவும் அந்த குறும்புக்கார பூனைகளை பார்த்து சிரித்தான். அன்று அந்த வீட்டில் லட்டு திருடிய ராமுவும் ராணியும் ஹீரோக்கள் ஆனார்கள். இந்த கதை இன்னும் சுவாரஸ்யமாக இருக்கிறதா? இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க மற்றும் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.